தொடைகளுக்கு இடையில உள்ள கருமை நிறம் மாறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது ஆண்களுக்கு ஆயிச்சாலும் சரி, பெண்களுக்கு ஆயிச்சாலும் சரி, தொடைகளுக்கு உள்ளே இருக்கிற இடம் கருமை நிறமாக தான் இருக்கும். இது எதனாலன்னு கேட்டால், தொடைகளுக்கு உள்ளே இருக்கிற இடம் வந்து நம்ம நடக்கும்போது ரெண்டுமே டச் ஆகும். அந்த மாதிரி அங்கே கண்டினியூஸாக டச் ஆகுறதுனால தான் அங்கே வந்து கருமை நிறம் வருது. அது இப்போ நல்லா கலராக இருக்கிறவருக்கா இருந்தாலும் சரி, அங்கே கருமையாக தான் இருக்கும். இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூனு ரோஸ் வாட்ரு, கொஞ்சம் கிளிசரின் ரெண்டுமே சேர்த்து ஒரு பேஸ்ட் பருவம் செஞ்சு அங்கே அப்ளை செய்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நார்மல் தண்ணியில் வாஷ் செய்யலாம். இது ஒரு வாரம் செய்யறது அங்கே இருக்கிற கலரு மேன்மைப்படுத்துறதுக்கு ஹெல்ப் ஆகும். அந்த மாதிரி பாலோட ஆடை, கொஞ்சம் மஞ்சள் தூள், இது ரெண்டுமே சேர்த்து ஒரு பேஸ்ட் பருவம் செஞ்சு கால்களுக்கு இடையில அப்ளை செய்யறதும் அங்கே வெண்மை நிறம் வருத்துறதுக்கு ஹெல்ப் ஆகும். அந்த மாதிரி அரை டீஸ்பூன் எலுமிச்சை சத்தும் கொஞ்சம் சர்க்கரையும் சேர்த்து ஒரு பேஸ்ட் பருவம் பண்ணிட்டு கால்களுக்கு இடையில அப்ளை செய்யறதும் கருமை நிறம் சேஞ்ச் ஆகிறதுக்கு ஹெல்ப் ஆகும். அந்த மாதிரி ஒலிவ் ஆயில் கொஞ்சம் எடுத்து டெய்லி ஒரு அரை மணி நேரம் அங்கே அப்ளை செய்து மசாஜ் செய்கிறதும் அங்கே இருக்கிற கருமை நிறம் சேஞ்ச் ஆகிறதுக்கு ஹெல்ப் ஆகும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப்ஸ் ஹெல்ப் ஆகும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலாம். Thank you.